சர்க்கரை வள்ளிக்கிழங்கு என்பது எல்லோருக்கும் பிடித்த ஒரு உணவுப் பொருள். இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஆனாலும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை அதிகம் சாப்பிடக்கூடாது என்பார்கள். அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை எப்படி உண்பது, அதனால் என்ன பலன், அதனால் என்ன ஏற்படும் பக்க விளைவுகள் என்பதை இந்த வீடியோவின் மூலம் படித்து தெரிந்து கொள்வோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்குக்கு சுவை தருவது அதில் உள்ள மாவு பொருள்தான். இது இனிப்பு சுவை, அதே கார்போஹைட்ரேட் என்கிறோம். ஆனால் இந்த கார்போஹைட்ரேட் தவிர ஏகப்பட்ட விட்டமின்களும் தாது உப்புக்களும் மினரல்ஸும் அடங்கியுள்ளன. அவற்றையெல்லாம் மேலே உள்ள வீடியோவில் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். சுவையான சுவாரஸ்யமான சில விஷயங்களை மட்டும் நான் இங்கு சொல்லிச் செல்கிறேன். சர்க்கரை வள்ளி கிழங்கு சிகப்பு, ஆரஞ்சு, ஊதா, வெள்ளை, வெளிர் மஞ்சள் போன்ற பல நிறங்களில் கிடைக்கிறது. சமீப காலத்தில் விஞ்ஞானிகள் சர்க்கரை வள்ளி கிழங்கில் இருக்கும் நார்ச்சத்து அதில் உள்ள குளுக்கோஸை இரத்தத்தில் மெதுவாக கலக்கச் செய்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் இதனையே ஆயுர்வேதம் எத்தனையோ காலங்களுக்கு முன்பு நம் உடலில் கணையத்தை போல் வடிவம் உள்ள சர்க்கரை வள்ளி கிழங்கு கணையத்தில் உண்டாகும் சர்க்கரை நோய்க்கு உண்டான அறிகுறிகளை தீர்க்க உதவுகிறது என்று கூறுகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கு முதல் முதலில் தென் அமெரிக்காவிலும் மத்திய அமெரிக்காவிலும் பயிரிடப்பட்டதாக கூறுகிறார்கள். மேலும் இந்தியாவில் சர்க்கரை வள்ளி கிழங்கை அறிமுகம் செய்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள் என்றும் கூறப்படுகிறது. நீரிழிவு நோய் உள்ள நோயாளிகள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சாப்பிடலாம் என்றாலும் அதனை அளவோடுதான் சாப்பிட வேண்டும். சமீப கால ஆராய்ச்சிகள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் உள்ள போலேட் என்ற பொருள் பெண்கள் கருவுறுவதற்கு உதவி செய்கிறது என்றும் கூறுகிறது. குழந்தைகளுக்கும் சர்க்கரை வள்ளி கிழங்கை மசித்து கொடுக்கலாம், அவர்களுக்கு எலும்புகள் உறுதியாகும் என்றும் கூறுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. உடலில் உள்ள கழிவுகளை நீக்க உதவுகிறது. சருமத்திற்கு அழகு தருகிறது. சருமத்தை பாதுகாக்கிறது. புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுகிறது. சுவாச பிரச்சனைகளை நீக்குகிறது. மூட்டு வலியை போக்குகிறது. இரத்த அணுக்களை அதிகரிக்க உதவுகிறது. இதய நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது.
எலும்புகளுக்கு வலு சேர்க்கிறது, செரிமான பிரச்சனைகளை போக்குகிறது, மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது என்று பல பல உபயோகங்களை சர்க்கரை வள்ளி கிழங்குகள் கொடுக்கின்றன. அளவுக்கு மிஞ்சினால் அமுதும் நஞ்சு என்பார்கள். பச்சையாக சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடக்கூடாது. மேலும் சர்க்கரை வள்ளி கிழங்கை அதிகமாக உண்பதனால் பலவித கோளாறுகள் உண்டாகவும் வழி உண்டு. அதையெல்லாம் மேலே உள்ள வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகின்றவர்கள் அதிகம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிடக்கூடாது என்பார்கள். மேலும் சுவாச பிரச்சனைகள் உள்ளவர்களும் அதிகமாக சர்க்கரை வள்ளிக்கிழங்குகளை உண்ணக்கூடாது. வாரத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ உண்ணுவதில் தவறொன்றும் இல்லை. பொதுவாக எல்லா உணவுப் பொருள்களும் எல்லோருக்கும் சேர்வதில்லை. ஒவ்வொருவருடைய உடல்வாகும் ஒவ்வொரு மாதிரி. அவரவர் உடல்வாகுக்கு ஏற்ப அவரவர்கள் உணவை தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். அந்த வகையில் சர்க்கரை வள்ளி கிழங்கும் நமக்கு உபயோகமும் செய்கிறது, சிலருக்கு அது பிரச்சனையாகவும் முடிகிறது. எனவே சர்க்கரை வள்ளி கிழங்கு என்பது நல்ல உணவுப் பொருள் ஆனாலும் மிதமாக சாப்பிடுவது நல்லது. நாம் அன்றாடம் சமையலில் பயன்படுத்தும் பொருள்களை பற்றிய அறிவு நமக்கு நிச்சயம் உண்டாக வேண்டும். மேலும் எந்தெந்த பொருளில் எந்தெந்த சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது, அதை எவ்விதம் சமைத்து உண்ண வேண்டும், அது யார் யாருக்கு என்னென்ன பலனை கொடுக்கும் என்பதையும் நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது நலம். இந்த வீடியோவில் சர்க்கரை வள்ளி கிழங்கும் அதன் பயன்களும் அதை எவ்விதம் உபயோகப்படுத்தலாம் என்பதையும் கூறியுள்ளேன். இதுபோல தொடர்ந்து நம் உணவில் பயன்படுத்தப்படுகின்ற பலவிதமான பொருட்களை பற்றிய வீடியோக்களையும் தொடர்ந்து நீங்கள் காண இயலும். நம்முடைய நாட்டில் பொங்கலில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு முக்கியமாக கருதப்படுகிறது. அது கூட்டாஞ்சோறு வைக்க உதவுகிறது. இதை பொரியலாக சாப்பிடலாம், சாலட்டாக சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம், வேக வைத்து சாப்பிடலாம், பாயாசம் வைத்து சாப்பிடலாம், தோசையாக சாப்பிடலாம், மேலும் பச்சையாக கூட சில சமயங்களில் சாப்பிடலாம். தற்காலத்தில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வைத்து செய்யப்படும் பல ரெசிபிக்களை நீங்கள் வீடியோக்களில் பார்த்திருப்பீர்கள். சர்க்கரை கிழங்கு அடை, சர்க்கரை கிழங்கு தோசை, சர்க்கரை கிழங்கு வடை, சர்க்கரை கிழங்கு அல்வா, இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஏன் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சர்பத்துக்கு கூட செய்து சாப்பிடுவார்கள். எப்படியோ ஏதோ நம்முடைய உணவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சேர்த்து கொண்டால் போதும். அவ்வாறு சேர்த்து கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி காத்து உங்கள் குழந்தைகளையும் நன்றாக வளர்க்க முடியும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. கட்டாயம் பெல் பட்டனை அமர்த்தவும். அப்பொழுதுதான் நான் இடும் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.